போமேன், ஏய் போமேன், போ அங்க போ, அங்க போமேன். ஏய், நீ என்ன நக்கல் பண்றியா இல்ல என்ன வெறுப்பேத்துறியா? என்ன டிஏஎஸ் பட்டணம் பொடி காட்டுற மாதிரி ஆட்டிட்டு உட்கார்ந்திருக்க?
இல்ல சார், வரமாட்டேங்க சார்.
வரமாட்டேங்கன்னா உள்ள உட்கார்ந்து ஒருத்தன் புடுங்குறானா? ஏய் போமேன், போய் அங்க குத்து.
சார், இது கவர்மெண்ட் ஆர்டரா?
டேய், என்ன நீ எப்ப பார்த்தாலும் கவர்மெண்ட் ஆடுறா கவர்மெண்ட் ஆடுறா நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லிட்டு இருக்கிற? கவர்மெண்ட பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு யோக்கியதை வேணும்டா. கப்பலை கடத்துறவன், பிளைட்டை ஹைஜாக் பண்றவன், மினிஸ்டர் கிட்னாப் பண்றவன், இவன் வாயில இருந்தாண்டா கவர்மெண்ட் வரணும். நீ எல்லாம் ரோட்ல லாடம் பொறுக்கிற நாய். உனக்கு தட்டுல சோறு கொண்டு வைக்கிறான் பார், அவன் செருப்பை கட்டி அடிச்சா கூட நீ வாங்கிக்கணும். போவேன், இதை போட்டு அங்க போய் வெள்ளையடி.
சார், ஜெயிலுக்கு வெள்ளை அடிக்கிறது 2 நாள் போட்டும் சார்.
ஏன் இப்ப வெள்ளை அடிச்சா ஒட்டாதாக்கும்?
அது இல்ல சார், உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிறேன் சார். உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற பாவம் தான் என்னை ஜெயிலுக்கு கொண்டாந்துருச்சு.
ஓ, சென்டிமெண்ட்டை டச் பண்ணிட்டீங்களாக்கும்?
ஆமா சார்.
சுட்டா தாண்டா தெரியும் நெருப்பு எப்படின்னு, பட்டா தாண்டா புரியும் உன்ன மாதிரி பண்ணி பசங்களுக்கு.
அதை விடுங்க சார், உங்களுக்கு ஒரே தங்கச்சியா சார்?
ஏன் இந்த நாட்டுல ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி பத்தாதா செலவுக்கு? அதுக்கே கிலோ கணக்குல தங்கம் கேக்குறானுங்க.
அது இல்ல சார், நீங்க ஒரு ஆள் சம்பாரிச்சு உங்க தங்கச்சியை கரை சேர்க்கணும்.
அவ என்ன ஆத்துக்குள்ளே நிக்கிறா கரையேத்துறதுக்கு?
அது வாழ்க்கைய சொன்ன சார்.
ஆமாண்டா, உண்மைதான். இன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒவ்வொரு நாளும் என் தங்கச்சியை வீட்டுல விட்டு வரும்போது என் மனசு திக்கு திக்குங்குது. காலாகாலத்துல அவளை ஒருத்தங்கிட்ட புடிச்சு கொடுக்கலாம்னா எவனுமே கிடைக்க மாட்டேங்கிறான்.
உங்க ஜெயில் பாசிலே பேசுறீங்களே, புடிச்சு கொடு பண்ணு, கட்டி கொடு பண்ணு சொல்லுங்க சார்.
கரெக்ட் தம்பி.
சார், உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வர்றேன், ஜெயிலர்ட்ட பர்மிஷன் கேளுங்க.
பர்மிஷன் திடீர்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்களே. உனக்கு வயிற்று வலிக்குதுன்னு பர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு போறேன், நீ வந்து வெள்ளையடி.
அப்படி நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா என் உடல், பொருள், ஆவி அத்தனை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
உன் உடல் எனக்கு வேண்டாம்டா, என்னால சுமக்க முடியாது. பொருள் உன்கிட்ட கிடையாது. ஆவியா வந்து மட்டும் எனக்கு இம்சை கொடுக்காத. நீ மரியாதையா வீட்டுல வந்து வெள்ளை அடிச்சா அது போதும்.
சார், நான் உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற ராசியை பாருங்க, உங்க வீடே ஓஹோன்னு இருக்கும்.
ஹலோ,
வணக்கம். இறந்து போன உங்க அப்பாவுக்கு என்னோட அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
யார் பேசுறது?
நீங்க ரொம்ப படிச்சவங்க, இருந்தாலும் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன். உங்க அப்பாவை கொலை பண்ணவங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
யார் பேசுறீங்க?
நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோங்க. உங்க அப்பாவை கொலை பண்ணவங்க சாதாரண ஆளுங்க இல்ல.
Who is that?
உங்க அப்பாவை கொன்ன கொலைக்காரங்களால பாதிக்கப்பட்டவன் நான். Hello hello hello.
டேய், செஞ்சது ஒழுங்கா செஞ்சோமா? முதல் தடவை அரைக்குறையா பண்ணிட்டு வந்திருக்கோம்.
எல்லாம் அவசரம். இது வரைக்கும் எந்த பொண்ணையா தொட்டுட்டு கெடுக்காம வந்திருக்கோமா? நாம மாட்டிக்கிற நிலைமை வந்தா எல்லாரையும் கொன்னுட்டு தானே வருவோம். இங்க மட்டும் அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துட்டோமே.
இப்ப என்ன செய்யலாங்கிற?
அவளையும் முடிச்சிருவோம்.
Cheers.
Cheers.
என்னையே இங்க வரவழைச்சீங்க?
உங்க அப்பாவை கொண்டு அவங்களை கண்டுபிடிக்கணும், அவங்களை தூக்கில போடணும். பிரபா, அன்னைக்கு கொலை நடந்தப்ப நீ எங்க இருந்த?
ரூம்ல இருந்தேன். ஆனா என்னை காப்பாத்துறதுக்காக சாரதாம்மா கதவை பூட்டிட்டாங்க.
ஏன் உன்னால கதை உடைச்சு வெளியே வர முடியலையா?
வந்திருக்கலாம் தான், ஆனா என் உடம்புல துணி, என்னால வர முடியாத சூழ்நிலை.
அவரை கொண்டவங்களை நீ பார்த்தே இல்ல?
பார்த்தேன்.
உன்னால அவங்களை அடையாளம் காட்ட முடியுமா?
முடியும்.
ம், போடு. இவனா?
இல்ல.
நெக்ஸ்ட்.
இல்ல. இல்ல.
என்ன?
இல்ல.
நல்லா பாரு, நீ சொல்ற சாட்சி வச்சுதான் இந்த கேஸ் இருக்கா?
இல்ல.
இல்ல?
இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, நீ வா. பிரபா, கொலை நடந்த அன்னைக்கு இந்த 5 பேர் தான் ஜெயில இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் அவங்க அப்பாவை கொலை பண்ணிருக்கணும்.
அது உங்களோட கற்பனை.
அப்ப யார் கொலை பண்ணா?
தெரியாது.
பார்த்தேன்னு சொன்னியே.
நீங்க காட்டின அந்த 5 பேர்ல கொலைகாரன் இல்ல.
பிரபா, உனக்கு உங்க அப்பா தான் உலகம். இன்னைக்கு அவர் இல்ல, அவங்களால உனக்கு எந்த ஆபத்தும் வராது. பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
நீங்க திரும்ப திரும்ப எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே பதில் தான், இல்ல.
பிரபா, குற்றவாளிகளை காட்டி கொடுக்காம மறைக்கிறது சட்டப்படி குற்றம்.
உங்களுக்கு சாட்சி வேணுங்கிறதுக்காக வீணா மிரட்டாதீங்க. நான் போலாமா?
பிரபா, தப்பு பண்ணவனுக்கு அவங்க தண்டனை கொடுக்கல, அதனால நீ கொடுத்துட்ட. நீ ஜெயில ஜெகநாதருடைய பொண்ணு இல்ல, பையன். ஓகே?
பிரபா, விஜய் சந்தேகப்படுற மாதிரி இவங்கதான் உங்க அப்பாவை கொலை பண்ணிருக்கணும். கொலைகாரங்க யாருன்னு எனக்கு தெரியும். அப்புறம் ஏன்னு சொல்லல? சொன்னாலும் சட்டம் அவங்களை தண்டிக்காதே. அப்புறம் நானே அவங்கள என்னன்னு சொல்ற? ஒண்ணும் இல்ல. ஆமா, எக்ஸாம்லாம் வருது, எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? தேவைப்படாது, இப்பவே நான் ஜட்ஜ் ஆயிட்டேன். பிரபா,
மேடம், குவார்டர்ஸ் காலி பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு.
பிரபா, பிரபா, எழுந்துரு போல. வா.
பிரபா, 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 பிரபா.
வா பிரபா, வாம போலாம், வா.
நம்ம டிபார்ட்மெண்டோட ஒரு சின்சியர் ஆபீசரை நாம இழந்துட்டோம். கொலை பண்ணவங்களை கண்டுபிடிக்கணும், தகுந்த தண்டனையும் வாங்கி கொடுக்கணும். அதுதான் இறந்து போன ஜெயிலருக்கு நாம செலுத்துற அஞ்சலி. மிஸ்டர் நாராயண், அந்த சமயத்துல நீங்க சப் ஜெயிலரா இருந்தீங்க, டியூட்டில இருந்தீங்க. இப்ப ப்ரொமோஷன் ஆயிட்டீங்க. மிஸ்டர் விஜய், கொலை பண்ணவங்களை உயிரோட பிடிக்கணும். இன்வெஸ்டிகேஷன்ல ஏதாவது குழு கிடைச்சதா?
சார், அந்த கொலையை பார்த்த ஒரே சாட்சி இறந்து போன ஜெயிலர் மக பிரபா தான் சார். ஆனா அவளால யாரையும் அடையாளம் காட்ட முடியல சார்.
அந்த பொண்ணை கட்டிக்க போறது இவர்தான் சார்.
அவங்க தப்பிக்க உதவி பண்ணது நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்க தான் சார். அவங்கள கூடிய சீக்கிரமாவே நான் கண்டுபிடிப்பேன் சார்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி எங்க நாடு இருக்குது தம்பி.
இந்த சுண்ணாம்ப நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே அடிச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிருக்கலாம்.
என்ன பண்றது, ஜெயிலுக்கு போனாதான் புத்தி வருது.
பள்ளிக்கூடத்துக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, கோயிலுக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, பெரிய பெரிய மகான்கள் பேச்ச கேட்டா புத்தி வர மாட்டேங்குது, ஜெயிலுக்கு போனா மட்டும் புத்தி வருதே, அது எப்படிங்க?
போட்டு நொறுக்குறாங்களே, புத்தி வராம என்ன பண்றான்? அதுலயும் உங்க அண்ணன் நொறுக்கறல பேசுற மண்ணன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஓ இல்லங்க, சிங்கிள் மேன், ஒண்டி கட்டை.
கட்டைன்னு சொன்னீங்களே, ரொம்ப பொருத்தம். அதுவும் சாதாரண கட்டை இல்ல, கருவேலம் கட்டை. நீங்க தூங்கும் போது பார்த்து தூங்குங்க, தூக்கி அடுப்புல வச்சிட்டு போறாங்க, காலை ஆட்டிட்டே தூங்குங்க.
உங்க அண்ணன் மாதிரி நீங்க நல்லா ஜோக் அடிக்கீங்க.
ஒரே ரத்தம் தானே, அப்படிதான் பேசுவோம்.
ஒரே ரத்தம்ங்கிறீங்க, நீங்க சிகப்பா இருக்கீங்க, உங்க அண்ணன் கருப்பா இருக்காரு.
எங்க அண்ணன் பிறக்கும் போது எங்க வீட்டுல வசதியே இல்ல. நான் பிறக்கும் போது நல்ல வசதி. எங்க அம்மா தக்காளி அப்பளம் சாப்பிட்டாங்களா, அதனாலதான் நான் சிவப்பா இருக்கேன்.
ஓஹோ.
ஏங்க அழுவுறீங்க?
உங்க அண்ணன் ஜெயில ரொம்ப அடிக்கிறாரு, கொஞ்சம் அடிக்காம இருக்க சொல்றீங்களா?
நீங்க ஜெயில இருந்தா தானே அண்ணன் அடிப்பாரு.
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஓடி போயிட்டா எப்படி அடிப்பாரு?
சுப்பிரமணியம், இதை விட்டா வேற பொண்ணு கிடைக்காது, கப்பு நம்பிக்கிறது. ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, வாங்க ஓடிடுவோம்.
என்ன நம்பி வர்றத பத்தி கூட நான் கவலைப்படல. என் கையில தொழில் இருக்கு, சுண்ணாம்பு அடிச்சாவது உங்களை காப்பாத்துவேன்.
ஆமா, இந்த சுண்ணாம்பு அடிக்கிற தொழில எந்த காலேஜ்ல கத்துட்டீங்க?
அதே காலேஜ்ல சுண்ணாம்பு அடிக்கும் போது தான் கத்துக்கிட்டேன்.
கள்ளங்கபடம் இல்லாம உண்மை அப்படியே சொல்லிட்டீங்களே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ம் ம்.
ஓ, பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல்.
என்னங்க, எங்க அண்ணனுக்கு லெட்டர் எழுதிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, கொஞ்சம் நகை இருந்தா எடுத்துட்டு வரீங்களா?
ஆ ஆ.
போற வழிதான் மார்வாடி கடை. இந்த வீட்டுக்கு சுண்ணாம்பு வேற அடிக்கணுமா?
ஏயா நாராயணா, அந்த ஜெயிலர் பையில ஊரை விட்டு அனுப்பியான்னா நம்ம பசங்க இப்படி ஒரே அடியா உலகத்தை விட்டு அனுப்பிச்சிட்டானுங்களே. சரி, அனுப்புனதான் அனுப்புனாங்க, அவ பொண்ணையும் சேர்த்து அனுப்பிச்சிட கூடாது, அம்போன்னு தனியா விட்டானுங்களே.
அந்த கொலையை பார்த்ததுக்கு சாட்சியா அந்த பிரபா இருக்கா?
தப்பிச்சு போன அந்த 3 பேரையும் காட்டி கொடுத்துட்டா நாளைக்கு நமக்கும் பிரச்சனை வரும்.
தம்பி, அந்த பொண்ணு தான் கொலை பண்ண 3 பேரை காட்டி கொடுக்கலையாப்பா?
இன்னைக்கு காட்டி கொடுக்கலையா, நாளை காட்டி கொடுக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நீ தான் அந்த கொலைக்காரன் உன்னையே காட்டி கொடுத்துட்டா?
சார், அது வந்து இது நீங்க சொல்லிதான் சார் அந்த 3 பேரை வெளியே அனுப்பிச்சேன்.
எது யோ, இத கோர்ட்ல போய் சொல்லி தொலைக்காதயா. ப்ரொமோஷன் வந்து புத்தியை காட்டுற பத்தியா?
சார், இது நீங்க போட்ட பிச்சை சார்.
நீ ஒரு கௌரவமான ஆபீசரு, யூனிஃபார்ம் போட்டிருக்க, பிச்சை இச்சங்காத கையை கிளப்படியா. தம்பி, நாம இதுல மாட்டிக்க கூடாது. பிரச்சனை ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. குயிக்கா ஆக்ஷன் எடுக்கணும். நீ வா. யோ, நீ உடனடியா செயலுக்கு போயா.
சார்.
டியூட்டிக்கு போன்னு சொன்னையா? டம்ளர் உள்ள கொடுத்துட்டு போ.
என்னது சுண்ணாம்பு செவத்துல தானே அடிக்க சொன்னோம், கீழே கொட்டி போட்டு உள்ள என்ன பண்றான்? தங்கச்சி, என் தங்கச்சி படிச்சவ, அன்புள்ள தங்கச்சி, பாசமுள்ள தங்கச்சி, தங்கைக்கோர் கீதம் தங்கச்சி. சுண்ணாம்பு சுப்பிரமணியம் சுண்ணாம்பு அடிச்சானா தங்கச்சி? என்ன சத்தத்தையே காணோம். தங்கச்சி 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 தங்கச்சி, சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுண்ணாம்பு சுப்பிரமணியம். என்னது ஒரு சிம்பாலிக் தெரியுது? ஓடிக்கிடி போயிட்டீங்களா? அண்ணா நீ என் தெய்வம், அன்புக்கோர் அண்ணன். அண்ணா நீ வாழ்க. அண்ணன் ஒரு கோயில், அண்ணன் காட்டிய வழி. நான் எங்கடி வழி காட்டின உனக்கு? நீங்களா ஓடி போயிடுறது. அண்ணன் காட்டிய வழி தம்பி காட்டிய வழின்னு லெட்டர் எழுதி வச்சிடுறது. சே, சுண்ணாம்படிக்க சொன்னா ஒரு கரும் பண்ணி ஒரு வெள்ளை பூனைய கூட்டிட்டு போயிடுச்சு. டேய் மகனே, நீ எங்க போனாலும் சரி, என்னைக்கு இருந்தாலும் உள்ள வரத்தான் போற. உனக்கு நான் தாண்டா வார்டன்.
பிரபா எப்படி இருக்கா?
இன்னும் நார்மலுக்கு வரல.
உங்களுக்கு பிரபா எத்தனை வருஷமா தெரியும்?
சின்ன வயசுல இருந்தே தெரியும்.
அப்படின்னா உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவாள்ல? அப்ப அவங்க அப்பா யார் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சொன்னால?
அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவ என்கிட்ட சொல்ல.
ஏன்
தெரியல. பிரபாவை பார்க்கறதுக்கே பாவமா இருக்கு. எவ்வளவு ஜாலியா இருந்தா. எனக்கு பழைய பிரபாவை பார்க்கணும். அவளை இப்படி மாத்துறதுக்கு உங்களால தான் முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவ மனக்குழப்பத்துக்கு காரணம் தனிமைதான். நீங்க அவகிட்ட பேசணும். சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். நீங்க எதுவுமே சொல்லியே.
எதை பத்தி?
பிரபாவோட கல்யாணம்
நடக்கும்.
எதுவரை போகும் ஆகாயம் அதுவரை நாம் போவோம்.
எதுவரை வாழும் பூலோகம் அதுவரை நாம் வாழ்வோம்.
பூமியும் அந்த ஆகாயமும் இடம் மாறினும் மாறலாம்.
ஆயினும் அன்பு மாறாமலே இரு ஜீவனும் வாழலாம்.
எதுவரை போகும் ஆகாயம் அதுவரை நாம் போவோம்.
எதுவரை வாழும் பூலோகம் அதுவரை நாம் வாழ்வோம்.
சந்தித்தேன் அன்று உனை நானே இளமானே,
சிந்தித்தேன் என்று நினைவெல்லாம் பசுந்தேனே.
தனிமையில் ஒரு நாள் எதையோ உனது விழிகளில் பேசினார்.
நிலவினில் ஒரு நாள் மெதுவாய் எனது இளமையை தூண்டினாய்.
நடந்ததெல்லாம் கனவா நிஜந்தானா?
நினைத்ததுமே இனிக்கும் சுகந்தானா?
எதுவரை போகும் ஆகாயம் அதுவரை நாம் போவோம்.
எதுவரை வாழும் பூலோகம் அதுவரை நாம் வாழ்வோம்.
பெண்ணென்னும் தெய்வம் மலர் சூடி வர வேண்டும்.
அன்பென்னும் செல்வம் ஒரு கோடி தர வேண்டும்.
மலர்வனம் மெதுவாய் மெதுவாய் அருகில் வருவதை பார்க்கிறேன்.
மடியிலே தவழும் மழலை மனதில் ஒரு இடம் கேட்கிறேன்.
குழந்தை என்றால் குழந்தை அது நீயே.
உலகமெல்லாம் எனக்கும் இனி நீயே.
எதுவரை போகும் ஆகாயம் அதுவரை நாம் போவோம்.
எதுவரை வாழும் பூலோகம் அதுவரை நாம் வாழ்வோம்.
பூமியும் அந்த ஆகாயமும் இடம் மாறினும் மாறலாம்.
ஆயினும் அன்பு மாறாமலே இரு ஜீவனும் வாழலாம்.
எதுவரை போகும் ஆகாயம் அதுவரை நாம் போவோம்.
எதுவரை வாழும் பூலோகம் அதுவரை நாம் வாழ்வோம்.